வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளிப்பு இனிப்பு chutney, இனிப்பு kara chutney. ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாத்துக்குமே அது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்தோட தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பானிபூரி, பஜ்ஜி, போண்டா எது செஞ்சாலும் இது சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து தொட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, புளி வந்து ஒன்று வேக வச்சு எடுத்துக்கோங்க, இல்லை வெந்நீரில் போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கப் இருக்கும், பெரிய கப்பில் ஒரு கப் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கேற்ற மாதிரி இனிப்புக்கு ஏற்ற மாதிரி வெல்லம். அது எல்லா வெல்லமும் நான் கலந்து வச்சுருக்கேன். கலர் வந்து ஒவ்வொன்றும் ஒரு கலரில் இருக்கும். என்கிட்ட அது இருந்ததை நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, பூசணி விதை, பழங்கள். பழம் வந்து என்கிட்ட வாழைப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு. சப்போட்டா தவிர்த்து, அதாவது குழ குழ வழ வழன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த பழத்தை தவிர்த்து ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளை எடுத்துக்கலாம், கொய்யா எடுத்துக்கலாம், பேரிக்காய் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை ஸ்டவ்வில் வச்சு கடாயில் ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். இனிப்பு பார்த்துட்டு நான் ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். இதில் கூட இருந்ததுன்னா விட்டுடலாம், இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு புளி தண்ணி வந்து கொதிக்க விடுறேன். கொதித்த பிறகு நம்ம எல்லாவற்றையும் கலந்துக்கலாம். என்னென்ன கலக்கணுமோ அதெல்லாமே பொடிங்க எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கலாம். நல்லாயிருக்கும். இது பூசணி விதை. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுக்கு, இப்போ சுக்கு வந்து சும்மா ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. அதை நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ கொதி வர ஆரம்பித்தாச்சு. நம்ம கிட்டே இருக்கிற ஏலக்காய், கிராம்பு நான் தோல் எடுத்துகிட்டு போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், இந்த பக்கம் கொஞ்சம் சீரகத்தூளும் சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் சேர்த்து நல்லா கொதித்து வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் சால்ட். நல்லா கொஞ்சம் கொதி வரும்போது நம்ம வெல்லத்தை சேர்க்கணும். பாருங்கள், இப்போ கொதி முத்து பதம் வந்துருச்சுங்களா? இப்போ வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் இனிப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ இனிப்பு அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா கூட சேர்த்துக்கோங்க. இது வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி ஒரு திக்கான பதத்துக்கு வரணும். இதில் சேர்க்கக்கூடிய பழங்கள் எல்லாம் நம்ம சாப்பிடும்போது சேர்த்துக்கணும். நான் வீடியோக்காக தான் நான் முன்னாடியே சேர்க்குறேன். ஏன்னா அந்த பழங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்ல கம கமன்னு அந்த வெல்லம் கரையிற வாசனை, ஏலக்காய் வாசனையோட கம கமன்னு chutney ரெடி ஆகிட்டுருக்கு. வெல்லம் மட்டும் கரையிறது தாங்க பார்க்குவோம். முருகமும் விட்டுறக்கூடாது. வெல்லம் கரைஞ்சா போதும். ஒரு தட்டில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே நிற்கிற பதத்துக்கு வரணும். இப்போது டேஸ்ட்டு, உப்பு, அதாவது இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வெல்லத்தில் இனிப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கரைஞ்சி வரட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட புளிப்பு இனிப்பு கார chutney ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், இந்த அப்படி நான் ஊற்றணுன்னா அந்த கரண்டியில் வந்து அப்படியே நிற்கணும். அதுதான் பதம். ரொம்ப முருக வச்சுட்டிங்கன்னா எனக்கு போக போக உங்களுக்கு இறுகிரும். இதோட நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அது வெந்தாச்சு. நம்ம அதை எடுத்துட்டேன். பாருங்கள், இப்படி ஒட்டி இப்படி நிற்கணும். இந்த பதம் இப்படி நிற்கணும், அதுதான் பதம். ரொம்ப முருக விட்டுறக்கூடாது. இப்போ பூசணி விதைகளை வறுத்துக்கிட்டு இருக்கேன். எதுவுமே ஊற்ற வேண்டாம், நெய்யும் எண்ணெயும் ஊற்ற வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பூசணி விதை இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்துக்கோங்க. முந்திரியோ பாதாமோ நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா முறுமுறுன்னு வறுப்படட்டும். இப்போ பூசணி விதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா புளிப்பு chutney ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து இங்கே இருக்க பூசணி விதையை வந்து அப்படியே தூவிக்கலாம்.
சூப்பராக உங்களுக்கு புளிப்பு chutney ரெடி ஆகிடுது. இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணலாம்னா, இதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலேயே நல்லா இருக்குங்க. எந்த வித இதுவும் பண்ண வேணாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. இப்போ இதை எப்படி பரிமாறணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி புளிப்பு சட்னியும் எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் இங்கே வந்து வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வாழைப்பழத்தை மேலே அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு இதுதாங்க இதில் போட்டால் நான் பச்சையாக தானே போடுறோம், அப்போ இது வந்து கெட்டுடும். அதனால தான் நான் வந்து அதில் வந்து டைரெக்டாக போடல. அதே நீங்கள் வந்து பொரித்து கூட நெய்யில் பொரித்து கூட போடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இப்போது பூசணி விதை இதில் போட்டுடலாம். மிச்சம் இருக்கிறது இப்போது ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு புளிப்பு சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பண்ணுவீங்க. ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக ஃப்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.